வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு ஆறாயிரம் ரூபாய் நிவாரண நிதி அறிவித்துள்ளது. இந்த நிலையில் மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள நிவாரண நிதிக்கு பிரபலங்கள் மற்றும் பிரபல நிறுவனங்கள் முதலமைச்சரை சந்தித்து நிதி அளித்து வருகின்றனர். சன் குழுமத்தின் சார்பாக அதன் தலைவர் கலாநிதி மாறன் முதலமைச்சரை சந்தித்து ஐந்து கோடி ரூபாய் வழங்கியுள்ளார். டிவிஎஸ் குழுமத்தின் சார்பாக அதன் தலைவர் வேணு சீனிவாசன் முதலமைச்சரை சந்தித்து மூன்று கோடி ரூபாய் வழங்கியுள்ளார். அசோக் லேலண்ட் சார்பாக அதன் நிர்வாகிகள் முதலமைச்சரை சந்தித்து மூன்று கோடி ரூபாய் வழங்கியுள்ளனர். சக்தி மசாலா நிறுவனத்தின் சார்பாக அதன் நிர்வாக இயக்குனர் சாந்தி துரைசாமி முதலமைச்சரை சந்தித்து ஒரு கோடி ரூபாய் வழங்கியுள்ளார். போத்தீஸ் நிறுவனத்தின் சார்பாக அதன் நிர்வாக இயக்குனர் ரமேஷ் முதலமைச்சரை சந்தித்து ஒரு கோடி ரூபாய் வழங்கியுள்ளார். எம் ஆர் எஃப் டயர் நிறுவனத்தின் சார்பாக அதன் நிர்வாகிகள் முதலமைச்சரை சந்தித்து மூன்று கோடி ரூபாய் வழங்கியுள்ளனர். பிரபல லயன் டேட்ஸ் நிறுவனத்தின் சார்பாக அதன் நிர்வாகிகள் முதலமைச்சரை சந்தித்து ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளனர். அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் முதலமைச்சரை சந்தித்து இரண்டு கோடி ரூபாய் வழங்கியுள்ளார். மகேந்திரா நிறுவனத்தின் சார்பாக அதன் நிர்வாகிகள் முதலமைச்சரை சந்தித்து ஒரு கோடி ரூபாய் வழங்கியுள்ளனர். டால்மியா சிமெண்ட் நிறுவனத்தின் சார்பாக அதன் நிர்வாகிகள் முதலமைச்சரை சந்தித்து ஒரு கோடி ரூபாய் வழங்கியுள்ளனர். விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சரை சந்தித்து பத்து லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளார். வைகோ அவர்கள் முதலமைச்சரை சந்தித்து பத்து லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வழங்கியுள்ளார். நடிகர் சிவகார்த்திகேயன் அமைச்சர் உதயநிதி அவர்களை சந்தித்து பத்து லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளார். நடிகர் விஷ்ணு விஷால் அவர்கள் அமைச்சர் உதயநிதியை சந்தித்து பத்து லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளார்.